ஏன் வந்துட்டு பிரமிட்ஸ்ல மட்டும் அந்த அளவுக்கு எனர்ஜி கிடைக்குது அப்படின்னா, எல்லா விதமான ஏரியா பிளேசஸ்க்கும், ஸ்கொயருக்கு, ரெக்டாங்கிளுக்கு, அந்த மாதிரி இருக்கிற எல்லா ஷேப்ஸுக்கும் ஒரு எனர்ஜி இருக்கு, கண்டிப்பா இல்லாமல்லாம் இல்ல. ஆனா இந்த எல்லாத்தோடைய எனர்ஜிஸை விட பிரமிட்ல இருக்கிற எனர்ஜி அதிகமா இருக்கும். நம்ம எல்லாருக்கும் தெரியும் கீசா பிரமிட் ரொம்ப பழசு அப்படின்றது. ஆனா நமக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்கு, என்ன தெரியுமா? நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலத்துலன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது பக்கத்துல இன்னொரு ஊர் இருக்குன்றதே தெரியாத அளவுக்கு தான் ஊரு தான் உலகம் அது மட்டும்தான் இந்த பூமியிலேயே இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருந்த காலங்கள் இருக்கு இல்லையா? அந்த காலங்கள்ல கூட எத்தனையோ பிரமிட்ஸ் கட்டியிருக்காங்களாம். எல்லா பிரமிடுமே வந்துட்டு இந்த நார்த் அலைன்மெண்ட் அப்படின்னு சொல்ற ஒரே திசையை நோக்கி தான் கட்டப்பட்டிருக்கு. ஆனா அப்ப நம்ம இப்ப வந்துட்டு நான் பிரமிடு பார்த்தேன், பிரமிடை கட்டினன்றதை நம்ம இங்க என்ன பண்றோம், சொல்றோம். அதை கேட்டு இன்னொருத்தர் கட்டுறாங்க. அந்த காலத்துல யார் சொன்னாங்கன்னு யோசிச்சு பார்த்திருக்கோமா? இல்ல எப்படி தெரிஞ்சது, யார் மூலியமாக அந்த விஷயங்கள் வெளியில வந்தது, எதனால பிரமிடுகளை கட்டினாங்கன்றது கண்டிப்பா நமக்கு தெரியாது. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது என்ன? எஜிப்த் கீசா பிரமிட். அது கூட நமக்கு தெரியும் இல்லையா? கீசா பிரமிட் எதற்காக இருக்கு அப்படின்னா உள்ள மம்மிஸ் இருக்கு, பிரேத உடல்கள் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? ஆனா உண்மையிலேயே ஒரு விஷயம் சொல்றேன் மாஸ்டர்ஸ், கேட்டுக்கோங்க. கீசால மெயினா 3 பிரமிட்ஸ் இருக்கு. அந்த 3 பிரமிட்ஸ்லயும் ஒரே ஒரு மம்மி கூட கிடையாது. 3 பிரமிடுமே காலியான இடம் மட்டும்தான் இருக்கு. அதை சுத்தி இருக்க 300 கணக்கான சின்ன பிரமிட்ஸ்ல மட்டும்தான் அவங்க நினைக்கிற இந்த மம்மிஸ், இந்த உடல்கள் எல்லாத்தையும் பிரேத பொருளாக வச்சிருக்காங்க. இத கூட எதுக்காக பண்ணாங்க அப்படின்னா, பிரமிட்ஸ்குள்ள வைக்கிற எந்த ஒரு விஷயம் அழுகி போகாதுன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டதாலதான் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, எகிப்தியர்கள் தங்களுடைய அரசர்கள், அரச குடும்பத்தினர்கள் அவங்களுடைய உடல்களை பாதுகாக்கணும். அதுக்கு முன்னாடி பிரமிட் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணுவாங்களாம், பல்லாயிரம் திரவியங்கள், அப்புறம் வந்துட்டு மூலிகை பொருட்கள், வாசனை பொருட்கள் எல்லாத்தையும் அதுக்குள்ள போட்டு செஞ்சு அதை ஒரு பெரிய பொக்கிஷம் மாதிரி சுத்தி சுத்தி வச்சு அடக்கம் பண்ணுவாங்களாம், அதை வச்சுப்பாங்களாம் கெட்டு போகாம பாத்துக்கிறதுக்கு. அதுவே அவங்க பிரமிட் பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம், பிரமிட் ஆற்றலை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அது உள்ள எது வச்சாலுமே அழுகி போகாது, நாம வச்ச மாதிரி அப்படியே அது புதுசா வச்சுக்கிட்டு இருக்கும் அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்க பெருசா 3 பிரமிட்ஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி பாக்குறாங்க, அது உள்ள எது வச்சாலும் அப்படியே இருக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அதை சுத்தி 300 பிரமிடுகள் தயாரிச்சு அந்த 300 பிரமிடுகள்ல மட்டும்தான் இவங்க அந்த உடல்களை பதுக்கிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. வெளியில இருக்கிற அந்த பெரிய 3 பிரமிட்ஸ்ல ஒண்ணுமே இல்ல, காலியான இடம்தான் இருக்கிறது. அதை அவங்க வேற விஷயங்களுக்காக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இது யாருக்குமே தெரியாது. எல்லாருமே பிரமிடுக்குள்ள மம்மிஸ் மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா கீசா பிரமிட்ல கண்டிப்பா எந்த மம்மிஸும் இல்ல. அதை சுத்தி இருக்கிற சின்ன சின்ன பிரமிட்ஸ்லதான் எல்லா மம்மிஸும் இருக்கு. இது நமக்கு தெரிஞ்ச எஜிப்து பிரமிட். நமக்கு தெரியாத இன்னும் நிறைய பிரமிட்ஸ் இருக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே. அது என்ன அப்படின்னா போஸ்னியால இருக்கிற the sun and the moon அப்படின்ற பிரமிட். இதை வந்துட்டு யார் கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க நமக்கு அப்படின்னா தாமஸ் மார்கினா அப்படின்றவரு நமக்கு இதை கண்டுபிடிச்சு கொடுக்குறாரு. இந்த போஸ்னியால இருக்கிற இந்த sun and the moon pyramid வந்துட்டு கீசா பிரமிடை விட்டு 2 மடங்கு அதிகமான பரப்பளவுல இருக்குது. நம்ம கீசா பிரமிடே எவ்வளவு பெருசுன்னு சொல்றோம் இல்லையா, அதை விட 2 மடங்கு அதிகமான பரப்பளவை கொண்டதுதான் நம்மளுடைய இந்த போஸ்னியா பிரமிட் அப்படின்றது. இதுக்கடுத்து சூடான் அப்படின்றது ஆப்பிரிக்கால இருக்கிற ஒரு நாட்டுல வந்துட்டு ஒரே இடத்துல 240 பிரமிடுகள் இருக்கு. இந்த பிரமிடுகள் எல்லாமே வந்துட்டு நுபியன் பிரமிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம வந்துட்டு பிரமிடோட ஆங்கிள் என்னன்னு சொன்னோம், கோல்டன் ஆங்கிள் 51 degrees 51 minutes இல்லையா. இந்த நுபியன் பிரமிட்ஸ் வந்துட்டு அந்த ஆங்கிள் இருக்காது, கொஞ்சம் வேறுபட்டு இருக்கும். இது இல்லாம வந்துட்டு இந்தோனேஷியா, கம்போடியா, சைனா, டிபெட்டு, அப்புறம் வந்துட்டு ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, அலாஸ்கா, யூரோப், இந்த எல்லா இடத்துலயுமே இருக்கு. நம்ம வந்துட்டு இந்த பிரமிட் எல்லாமே வந்துட்டு மேல் பரப்பளவுல இருக்கு. ஆனா இது இல்லாம உஹயா அப்படின்ட்டு ஒரு இடத்துல வந்துட்டு இப்போ கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சாங்க அண்டர் கிரவுண்ட் பிரமிட்ஸ், அதாவது பாதாளங்கள்லயும் பிரமிடுகள் இருக்கு அப்படின்றத உஹயான்ற பிளேஸ்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இது இல்லாம மெக்சிகோ நகரத்துல நமக்கு தெரியும், மெக்சிகோ வந்துட்டு கொஞ்சம் பெரிய நகரம் தான். அங்க வந்துட்டு ஒவ்வொரு சின்ன சின்ன வில்லேஜஸ் ஆகட்டும் ஊராகட்டும் எந்த ஒரு பிளேஸ் எடுத்தாலுமே கண்டிப்பா ஊருக்கு ஒரு பிரமிட் இருந்தே ஆகணும். அதாவது எதுக்காக அப்படின்னா அந்த அந்த ஊரை பாதுகாக்கிறதுக்கு, அதனுடைய எனர்ஜி வந்துட்டு அந்த ஊரையே பாதுகாத்து கொடுக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டதால மெக்சிகோ நகரத்துல இப்ப வரைக்குமே ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பிரமிட் அப்படின்றத கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிட்டு வந்துகிட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது இல்லாம ஈரானு ஈராக்லயும் இருக்கு. ஆனா அது பிரமிட் அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லையா, இந்த ட்ரையாங்கிள் வடிவம். இது இல்லாம கொஞ்சம் வேறுபட்டு மாறுபட்டு நமக்கு தெரியும். முதல்ல பிரமிடுக்குள்ள இந்த உடல்களை வைத்தால் அது வந்துட்டு அழுகி போகாது, அது தன்னை பாதுகாத்து கொள்ளும் அப்படின்றத கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னா ஆண்டோனி போவிஸ் அப்படின்றவரு. அவர் வந்துட்டு முதல்ல இந்த பூனைகள், இறந்த பூனைகளை எடுத்து அது உள்ள வச்சு பாத்திருக்காரு.
இறந்து போன பூனை எத்தனை நாள் கழித்து பார்த்தாலும் அதே மாதிரி இருக்கிறது. ஓ, அப்போ நம்ம இதை வந்துட்டு நம்மளுடைய உடல்களை பிரேத பரிசோதனை, பிரேத உடல்களாக மாத்த பயன்படுத்திக்கலாம் அப்படின்றது சொல்லி அவர் எகிப்தியன் மக்களுக்கு சொல்லி அதை அவர் பயன்படுத்திக்கிட்டு வந்திருந்தாரு. காரல் தர்பால் அப்படின்றவரு இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, நாம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சு அவர் என்ன செய்யறாரு, இந்த பிளேட் இருக்கும் இல்லையா, சின்னதா ரேசர் பிளேடு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிளேடு என்ன பண்றாரு, யூஸ் பண்ணிடுவாரு. யூஸ் பண்ணா என்ன ஆயிடும், அதோட முனையெல்லாம் வந்துட்டு மழுகி போயிடும். இப்ப அதை எடுத்துட்டு போய் என்ன பண்றாராம், சின்னதா கார்ட்போர்ட்ல செஞ்ச பிரமிடு தான், பெரிய பிரமிடு கூட இல்ல மாஸ்டர்ஸ், சின்னதா கார்ட்போர்ட்ல செஞ்ச பிரமிடுக்குள்ள எடுத்து வைக்கிறாரு. வச்சு அதை 48 மணி நேரம் விட்டுடுறாரு. அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா அதனுடைய மழுகி போன கூரெல்லாம் என்ன ஆகுதுன்னா ரொம்ப ஷார்ப்பா இருக்குதான். அப்ப அவர் நினைக்கிறாரு, ஓ இதுக்குள்ள வச்சா அப்படியே கூட இருக்கிறது இல்ல, இது இன்னும் மேன்மைப்படுத்தியும் நமக்கு கொடுக்குது அப்படின்றத அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அவர் அதை என்ன பண்றாரு, திருப்பி நிறைய ரேசர் பிளேட்ஸ வந்துட்டு மழுகி போனதை எடுத்து எடுத்து வச்சு வச்சு 48 மணி நேரம் விட்டு விட்டு பாக்குறாரு. அதுல அவருக்கு நிறைய வித்தியாசங்கள் தெரிஞ்சதும் அவர் என்ன பண்றாருன்னா, இது மேல பேட்டன்ட் ரைட்ஸ் நான் வாங்கிக்கணும், பிரமிடுக்குள்ள எது வச்சாலும் அழுகி போகாது, மட்டும் இல்லாம அதனுடைய ஆற்றல் அதிகரித்து கொண்டே இருக்கும் அப்படின்றத சொல்லி நான் பேட்டன்ட் வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு ரஷ்யா கிட்ட போய் சொல்றாரு. ரஷ்யால இருந்து ஒரு டீம் வருது அவர் கூட வந்து, நீ எக்ஸ்பிரிமெண்ட் செய், நாங்க அதை பாக்குறோம், பார்த்து அது கரெக்டா இருக்கான்றதை தெரிஞ்சுக்கிறோம், அப்புறம் தான் நாங்க உங்களுக்கு பேட்டன்ட் தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ அப்படி அவங்க 10 வருடங்கள் அவரோட எக்ஸ்பிரிமெண்ட்டை டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எல்லா இடத்துலயும் அவர் பாஸ் ஆகுறதால அவருக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஜெகோஸ்லேவியன் பேட்டன்ட் நம்பர் 91304 அப்படின்ற நம்பர் அவருக்கு கொடுக்கறாரு. அந்த பேட்டன்ட்டுக்கு என்ன பேரு அப்படின்னா Cheops pyramid razor blade sharpener அப்படின்னு சொல்லி பேர் வருது. எல்லாருமே ரஷ்யன்ஸ் ஆகட்டும் ஜெகோஸ்லேவியன்ஸ் ஆகட்டும் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, பிரமிட்ஸை ஏதோ ஒரு வடிவத்துல வீட்டுல வச்சுக்கணும், நாம அதனுடைய ஆற்றலை எடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு அதை வீட்டுக்குள்ளார எல்லாருமே கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதுக்கப்புறம் அதே மாநிலத்துல இருந்து இத்தாலியன்ல ஒருத்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய அவருக்கு பால் வியாபாரம் பண்றாரு. அவருடைய பால் வந்துட்டு, பாலுக்கு எத்தனை நாள் எக்ஸ்பைரி டேட்டு, ஒரு நாள் தான். ஆனா அவருடைய பிசினஸ் வந்துட்டு டெவலப் பண்ணோம் அப்படின்றப்ப அந்த பால் வந்துட்டு கொஞ்சம் தாங்கி நிக்கணும். அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, அந்த பால் விற்கிற பாட்டில் இருக்கு இல்லையா, அந்த பாட்டிலையே அவர் பிரமிட் ஷேப்பா மாத்திடுறாரு. அப்படி மாத்துறதால என்ன ஆகுதுன்னா, பாலுக்கு எக்ஸ்பைரி டேட் 1 அப்படின்னா 1 டேட் தான் அப்படின்னா இந்த பால் 2 நாள் வரைக்கும் எளிதாக தாங்குகிறது. இதுதான் வந்துட்டு அவர் செஞ்சு அவருடைய பிசினஸ். இப்ப என்ன பண்றாங்க மக்கள் அவர்கிட்ட, அதிகமா பால் வாங்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கெட்டு போகாத பால் 2 நாள் வரைக்கும் தாங்குது இல்லையா, அதுக்காக. சோ பிரமிட் அப்படின்றது நம்மளுடைய லைஃப் ஸ்பேனை கூட இன்க்ரீஸ் பண்ணி தருது. நமக்கு தெரியும் இல்லையா, ஒரு பொருள் அப்படின்னு இருந்தா அதனுடைய மூலக்கூறுகள் அப்படின்றது இருக்கும். அந்த மூலக்கூறுகளையே இந்த பிரமிடோடைய ஆற்றல் மாற்றக்கூடியதாக இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு இடத்துல ரிசர்ச் பண்ணதையே நான் சொல்றேன். இந்த உப்பும் மிளகுத்தூளும், இந்த கைதிகள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா சிறையில, அவங்களுக்கு சமைத்து கொடுக்கக்கூடிய உணவுக்கு தேவையான உப்பும் மிளகுத்தூளையும் எடுத்துட்டு போய் பிரமிடுக்குள்ள வச்சிடுறாங்க. வச்சுட்டு அவங்களுக்கு சமைக்கிற அந்த உணவுல எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டே வராங்க. கொஞ்ச நாட்கள் இதே இந்த அந்த உப்பு அந்த மிளகுத்தூளிய வந்துட்டு பல மாதங்களுக்கு அவங்க தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வராங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா ஒரு 6 மாத காலம் இல்ல 7 மாத காலம் பயன்படுத்திட்டு வராங்க. இந்த மாதிரி பயன்படுத்தினதுக்கு அப்புறம் என்ன தெரியுது அப்படின்னா, அந்த கைதிகளுடைய குணாதிசயங்கள்ல மாற்றம் தெரியுது. எந்தெந்த மாதிரி அப்படின்னா, அவங்க கோவப்படுறது குறைஞ்சிடுது, பொறுமையா இருக்காங்க, அன்பா பேசுறாங்க, ஆதரவா இருக்காங்க, அவங்களுக்குள்ள பச்சாதாபம் வருது. அதே மாதிரி அவங்க செய்த தவறுகளை வந்துட்டு சிந்திக்கிறாங்க. இனிமே இந்த தவறுகள் எல்லாம் செய்யக்கூடாது, நாம நல்லவர்களாக மாறணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவர்களுக்குள்ள ஊடுருவி வருது. இது எதனால வருது? வெறும் அவங்களுக்கு கொடுத்த அந்த உப்பும் மிளகுத்தூளையும் வந்துட்டு பிரமிட்ல வச்சு அந்த பிரமிட் ஆற்றலை எடுத்து அவங்களுக்கு கொடுத்ததாலதான் வந்துட்டு இந்த மாற்றம் நடைபெற்றது. அதே மாதிரி இஸ்ரோல வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, பிரமிடுக்குள்ள ஒரு தக்காளியும் அப்புறம் வந்துட்டு உருளைக்கிழங்கும் வச்சுக்கிட்டாங்க. பிரமிடுக்கு வெளியில வந்துட்டு ஒரு தக்காளி ஒரு உருளைக்கிழங்கு வச்சுக்கிட்டாங்க. இந்த வெளியில இருக்கிற தக்காளியும் உருளைக்கிழங்கும் எளிதாக அழுகி போயிடுச்சு. ஆனா பிரமிடுக்குள்ள இருக்கிறது வந்துட்டு ரொம்ப சீக்கிரத்துல அழுகவே இல்லை. அதே மாதிரி அது சில நாட்களுக்கு கழித்து அதை அறுத்து மைக்ரோஸ்கோப் கீழே வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தா அந்த உள்ள இருக்கும் இல்லையா நியூட்ரிஷியன்ஸான மூலக்கூறுகள், அந்த மூலக்கூறுகள் எல்லாம் 10 மடங்கு அதிகமா இருக்குதாம். நார்மலா இருக்கிற உருளைக்கிழங்கை விட அதுக்குள்ள இருக்கிற சத்து வந்துட்டு அதிகரிச்சு கொடுக்குது. இது வந்துட்டு இஸ்ரோ வந்துட்டு கண்டுபிடிச்சு நமக்கு சொல்லி இருக்கிறது. இது என்ன அப்படின்னா, எப்பயுமே நம்ம சொல்றோம் இல்லையா, தியானத்துக்கு நான் வந்துட்டேன், ஆனா என்னோட வீட்டாளுங்க வரவே இல்லை, அவங்க வந்துட்டு இன்னும் வந்துட்டு சில விஷயங்களை விட்டே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க அதிகமா கோவப்படுறாங்க, நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்கும், இந்த கஷ்டமும் இருக்கும். நீங்க என்ன பண்ணுங்க, வீட்டுல எது ரொம்ப அதிகமா யூஸ் பண்றீங்க, இப்போ கிச்சன்ல உப்பு தண்ணீர் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா, இந்த உப்பு ஜாடி இல்லைன்னா உப்பு கிண்ணம் இருக்கும் இல்லையா, அது மேல நீங்க பிரமிடை வச்சுட்டு அந்த உப்பை நீங்க டெய்லி உங்க சாப்பாட்டுல போட்டுட்டே வாங்க.
அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னாலே உங்க வீட்டோடைய ஆட்கள்ல உடைய குணாதிசயங்கள்ல நீங்க மாற்றத்தை கண்கூடாக பார்க்க முடியும். நீங்களே வந்துட்டு ஒரு சின்ன பிரமிட் கீழே உருளைக்கிழங்கோ இல்ல தக்காளியோ இல்ல ஏதோ ஒரு வெஜிடபிள்ஸ நீங்க வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா சொல்றேன் மாஸ்டர்ஸ், தியானத்துக்கு வந்த புதுசுல நான், எங்க அம்மா, எங்க அப்பா எதையுமே நம்பல. நாங்களும் வந்துட்டு உருளைக்கிழங்கு தக்காளி எல்லாத்தையும் உள்ள வச்சு வச்சு பார்த்தோம். வச்சு பார்த்து ஓ உண்மையிலேயே இது அழுகாம தான் இருக்கு, இதுக்கும் ஒரு சக்தி இருக்குன்றத அதுக்கப்புறம் தான் நாங்களும் உணர்ந்தோம். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்க அதுக்குள்ள இருக்கிற சக்தியை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. லிக்விட்ஸ் அப்படின்னு இல்லையா, அந்த திரவியங்கள்ல எந்தெந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே இஸ்ரோ என்ன பண்ணிருக்குன்னா, தண்ணீர் இருக்கு இல்லையா, அந்த ஒரு டம்ளர் தண்ணிய வந்துட்டு பிரமிட் கீழேயும் வெளியிலயும் வச்சிருக்காங்க. ஒரு வாரம் கழித்து பிரமிட் வாட்டரும் சரி, அந்த தனியா இருக்கிற தண்ணீரையும் சரி எடுத்து டெஸ்ட் பண்ணா நார்மலா இருக்கிற வாட்டர் வந்துட்டு அப்படியே நார்மலா தான் தெரியுது, ஒரு மாற்றமும் அதுல தெரியல. ஆனா இந்த பிரமிட்ல வச்ச தண்ணீரை எடுத்து டெஸ்ட் பண்ணா இதுல இருக்கிற மினரல்ஸ் ஆகட்டும் எல்லாமே வந்துட்டு அதிகரிச்சு இருக்குது. நார்மலை விட அது வந்துட்டு நமக்கு இன்னும் ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது ரஷ்யால ஒரு காலத்துல என்ன ஆச்சா, குழந்தைகள் கருவிலேயே கலைஞ்சுக்கிட்டே இருந்துச்சா. எதனால கலையுது, என்ன ஒரு விஷயம்ன்றதே தெரியாத அளவுக்கு காரணமே இல்லாமல் எல்லா குழந்தைகளும் கருவிலேயே கலந்துகிட்டே இருக்கு. அதனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு கருத்தரிச்சிருக்கிற பெண்களை வந்துட்டு ரெண்டு குரூப்பா பிரிக்கிறாங்க. பிரிச்சு ஒரு குரூப்புக்கு வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா குளுக்கோஸும் பிரமிட் வாட்டரும் கொடுக்குறாங்க. இன்னொரு குரூப்புக்கு குளுக்கோஸும் நார்மல் வாட்டரும் தராங்க. இந்த பிரமிட் வாட்டர் குடிச்சுக்கிட்டு வந்து அவங்க எல்லாருக்குமே வந்து நேச்சுரலா பேபி அப்படின்றது பிறக்குது. ஆனா இந்த நார்மல் வாட்டர் குடிச்சிட்டு இருந்தவங்களுக்கு வந்துட்டு அபார்ஷன் அப்படின்றது நடந்துகிட்டே இருக்கு. சோ அப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஓகே பிரமிடோட வாட்டருக்கு வந்துட்டு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு, இத குடிக்கிறதால நமக்குள்ள எந்த பிரச்சனை இருந்தாலும் தனக்கு தானாக சரி செய்து கொள்ளும் அப்படின்ற விஷயத்த அவங்க தெரிஞ்சுக்கிட்டு, அப்ப ரஷ்யால வந்துட்டு நான் எல்லாருக்குமே அதை கொடுத்துட்டு இருந்தாங்களாம், நீங்க எல்லாரும் எடுத்துக்கோங்க, ஆனா அதை பேர் சொல்லி கொடுக்க மாட்டாங்களாம், இது பிரமிட் வாட்டர் அப்படின்றத சொல்லி கொடுக்க மாட்டாங்களாம். பிரமிட் வாட்டர் குடிச்சாலே போதும், உங்களுக்குள்ள இருக்கிற நோய்கள் போயிடும், நீங்க வந்துட்டு ஃபீவரே இல்லாம இருப்பீங்க, தலைவலி போயிடும் அப்படின்னு சொன்னா அவங்க யாராவது போய் மெடிசன் வாங்குவாங்களா? இதுவும் ஒரு மருந்து தான், எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாங்களாம். இதனாலதான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாரும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி ட்ரை பண்ணியிருந்தா கூட வெளியில தெரியாமல் போய்விட்டது. இதுதான் நமக்கு வந்துட்டு பெரிய டிராபேக்கா இருந்தது. பிரமிடுக்கு நிறைய எனர்ஜிஸ் இருக்கு, ஆனா வெளியில சொல்றதுக்கு யாருமே இல்ல. என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஒண்ணு சொல்றேன்.
ஸ்கின்ல எனக்கு ஸ்கின் அலர்ஜிஸ் வந்துச்சு ஒரு வாட்டி. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, பிரமிட் கீழே ஓவர் நைட்டு ஒரு கிண்ணத்துல தண்ணி எடுத்து வச்சுட்டு அது மேல பிரமிடை வச்சிருவேன். பிரமிடை வச்சுட்டு காலையில எழுந்து என்ன பண்ணுவேன்னா, அந்த தண்ணியில ஃபர்ஸ்ட் அந்த இடம் எங்க வந்துட்டு ரேஷஸ் வந்துச்சோ அந்த இடத்துல வந்துட்டு நான் அந்த தண்ணியை போட்டு கழுவிக்கிட்டே வந்தேன். உண்மையிலே சொல்றேன், எனக்கு சீக்கிரமா அந்த காயங்கள் ஆகட்டும், இல்ல அதுல இருந்து வந்த சொரிஸ் ஆகட்டும், இல்ல எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துட்டு எளிதாக மருந்தே இல்லாம என்னுடைய உடம்ப கியூர் பண்ணிக்க முடிஞ்சிச்சு. ஒரு தண்ணிய வந்துட்டு நீங்க பிரமிடு கீழே வச்சாலே இந்த அளவுக்கு மாறுது இல்லையா? நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்மளுடைய இந்த உடல் அப்படின்றது 70% தண்ணீரால் நிரப்பப்பட்டது அப்படின்ட்டு. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, வெறும் 1 டம்ளர் தண்ணிய நீங்க எடுத்துட்டு போய் பிரமிட்ல வச்சாலே இவ்வளோ சேஞ்சஸ் நடக்கும்போது 70% ஆஃப் வாட்டர் நமக்குள்ள இருக்கு. நம்மளே போய் பிரமிடு கீழே உட்காந்தா நமக்குள்ள எந்த அளவுக்கு சேஞ்சஸ் நடக்கும். அதனாலதான் பிரமிட்ஸ் கீழே உட்காந்து Meditation அதிகமா பண்றவங்களுக்கு தேர்ட் ஐ எக்ஸ்பீரியன்சஸ், அப்புறம் வந்துட்டு ஆஸ்ட்ரல் டிராவல், ஆஸ்ட்ரல் சர்ஜரிஸ் எல்லாமே ஈஸியா நடக்குது அப்படின்னா இதுதான் ரீசன். பிரமிடுக்கு அந்த அளவுக்கு ஆற்றல் அப்படின்றது இருக்கிறது. ஆந்திரால ஒரு இடத்துல வந்துட்டு ரொம்ப ஒரு வளைவு இருக்குமா. அந்த வளைவு வந்துட்டு எப்படின்னா ரொம்ப ரிஸ்கா இருக்குமா. எப்ப வேணும்னாலும் ஆக்சிடென்ட், ஒரு நாளைக்கு 3 ஆக்சிடென்ட் அப்படின்றது கம்பல்சரி நடந்துகிட்டே இருக்கும். ஆந்திரால நிறைய பிரமிட்ஸ் இப்ப இருக்கு இல்லையா, அதனால ஆந்திரா பீப்புள்ஸ்க்கு அந்த பிரமிடுன்னா என்ன, பிரமிட் ஆற்றல்னா என்னன்னு தெரியும். ஸோ நம்மள மாதிரி Meditation பண்ற ஒருத்தர் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, ஆந்திரா கவர்மெண்ட் கிட்ட போய் அந்த இடத்துல நாங்க பிரமிட்ஸ் கொஞ்சம் வைக்கிறோம், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், நாங்க வந்துட்டு அந்த ரோடை டிஸ்டர்பே பண்ண மாட்டோம், அந்த சென்டர்ல டிவைடர் இருக்கும் இல்லையா, அது மேல கொஞ்சம் பிரமிட்ஸ், ரோடுக்கு அந்த சைடு ரோடுக்கு இந்த சைடு மட்டும் நாங்க பிரமிட்ஸ் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா பர்மிஷன். ஆந்திரா கவர்மெண்ட்டும் சரி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவங்க நிறைய முயற்சி எடுத்தாங்க, ஆக்சிடென்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்களாம். இவங்க வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, சில நாட்கள் அது எடுத்து டைம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா பிரமிட்ஸ் எல்லா இடத்துலயும் வச்சு பல மாதங்களுக்கு கழித்து என்ன ஆச்சுன்னா, அந்த பிரமிட் எனர்ஜிஸ் அந்த இடத்தெல்லாம் ஃபுல்லா கிளீன் பண்ணி கிளீன் பண்ணி என்ன ஆகுது அப்படின்னா, அங்க ஆக்சிடென்ட் அப்படின்றதே நடக்கிறது நின்னுடுச்சு. இப்பயும் அதே அளவுக்கு வெஹிக்கல்ஸ் அந்த இடத்துல வருது, எல்லாம் இருக்கு, ஆனா ஆக்சிடென்ட் அப்படின்றது நடக்கிறதே இல்லை. ஏன் அப்படின்னா பிரமிடோட ஆற்றல் வந்துட்டு அந்த அளவுக்கு எனர்ஜெட்டிக்கா இருக்கும், எல்லா விஷயங்களையும் பாசிட்டிவா மட்டுமே நமக்கு செய்து கொடுக்கும். என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்றேன். எங்களுடைய வீடு வேப்பனப்பள்ளியில இருந்தப்போ வந்துட்டு அங்க எங்க வீட்டுல டேங்க் வந்துட்டு பிரமிட் டேங்கா இருக்கும். அதே நாங்க Meditation க்கு வர்றதுக்கு முன்னாடியே பிரமிட்னா எனர்ஜி அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு எங்க அப்பா எங்களுக்கு அது கட்டினாரு. அந்த டேங்க்கு எங்களுடைய தண்ணி கீழே போர்ல இருந்து எடுத்தா ஒரு டேஸ்ட் இருக்கும், அதுவே அந்த டேங்க்குக்கு போயிட்டு திருப்பி வந்துச்சுன்னா ஒரு டேஸ்ட் இருக்கும். அதே தண்ணி தான் கீழே இருந்து மேல போகுது, ஆனா எந்த அளவுக்கு சேஞ்சஸ் ஆகுதுன்றது எங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி எங்க அம்மா Meditation பண்ணும்போது ஒரு வாட்டி என்ன அப்படி ஆச்சுன்னா, அவங்க தியானம் பண்ணும்போது அந்த பிரமிட் அங்க இருக்கிறதால சுத்தி எவ்வளோ கிலோமீட்டர்ஸுக்கு இந்த பூமி அப்படின்றது அந்த பாக்டீரியா ஆகட்டும், பேட் எனர்ஜிஸ் ஆகட்டும், எவ்வளோக்கு எவ்வளோ தூரம் போகுது அப்படின்றது, இங்க எந்த அளவுக்கு கெட்ட விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் வெளியேறுது அப்படின்றத அவங்க கண்கூடாக அதை பார்த்தாங்க. அதே மாதிரி வந்துட்டு இந்த அக்ரிகல்ச்சர் செய்யறாங்க இல்லையா, அந்த பிரமிட்ஸ் அக்ரிகல்ச்சர் செய்யற நிலத்துல வந்துட்டு பிரமிட்ஸ் எடுத்துட்டு போய் வைக்கிறதும், அப்புறம் இந்த போர், எனக்கு ஒருத்தர் பர்சனலா எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னாங்க. அவங்க நிலத்துல வந்துட்டு போர் போட்டிருக்காங்க, ஆனா தண்ணீர் அப்படின்றது வர்றதே இல்லை. அதனால அவங்க என்ன பண்ணாங்களா, அந்த போர் மேல வந்துட்டு பிரமிட் எடுத்துட்டு போய் காப்பர் பிரமிட் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தண்ணீர் அப்படின்றது குறையாம அல்ல அல்ல வந்துகிட்டே இருந்துச்சாம். அந்த அளவுக்கு எனர்ஜிஸ் வந்துட்டு பிரமிட் வந்துட்டு மாத்தி கொடுக்குது, நமக்கு எல்லாத்தையும் பாசிட்டிவா சேஞ்ச் பண்ணி கொடுக்குது. பெட் ரிட்டனா இருக்கிற பேஷண்ட்ஸ் பக்கத்துல நீங்க வந்துட்டு பிரமிட்ஸை வச்சு பாருங்க, அவங்களுடைய பாடியில எந்த அளவுக்கு ஈஸியா சேஞ்சஸ் நடக்குது. எவ்வளவு மெடிசன் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, ஆனா அவங்க பாடி ரியாக்டே பண்ணலைன்னாலும் இந்த பிரமிட்ஸ் அவங்க பக்கத்துல வச்சு சுத்தி அந்த பெட்டு சுத்தி நீங்க பிரமிட்ஸ் வச்சீங்கன்னா அந்த பிரமிட் எனர்ஜியா அவங்களுக்குள்ள சேஞ்சஸை ஈஸியா கொண்டு வந்து அவங்களுடைய பாடியை வந்துட்டு மென்மேலும் அதிகரிச்சுக்கிட்டே வரும். அவங்களுடைய முன்னேற்றத்தை நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். எதையுமே நாங்க சொல்றோம் அப்படின்றத நீங்க நம்ப தேவையில்லை. எல்லாத்தையும் நீங்களே செய்து பார்த்து நீங்களே சொல்லுங்க எங்களுக்கு. Thank you masters.